அன்பானவர்கள், இன்னைக்கு நாம் பார்க்கிறோம், எல்லா பகுதியிலிருந்தும் நமக்கு சோதனை வந்து கொண்டிருக்கிறது. எல்லா பகுதியிலிருந்தும் பல பிரச்சனைகள் எல்லா பகுதியிலிருந்து வருகிறது. எல்லா பிரச்சனையும் வருது, எல்லா கஷ்டமும் வருது. என்னைக்காவது நாமெல்லாம் ஒண்ணு சேர்ந்து அல்லாஹ்வை வணங்கி தொழுது கையேந்தி அழுதுருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. கஷ்டம் வருது, துன்பம் வருது, பிரச்சனைகள் வருது. ஆனா எந்த பிரச்சனை வந்தாலும் அல்லாஹ்ட்ட கையேந்தினாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, ஒரு போராவே இருக்கட்டும், அதிலும் அல்லாஹ்ட்ட கையேந்தினாங்க. யா அல்லாஹ், எங்களுக்கு திறமை இல்லை, எங்களுக்கு திறமை இல்லை, எங்களுக்கு பலம் இல்ல, எங்களுக்கு வித் ஐடியாக்கள் இல்ல, நீ தான் ஸ்கெட்ச் போடக்கூடியவன், நீ தான் ஐடியா பண்ணக்கூடியவன், நீ தான் எதையும் சாதித்து காட்டக்கூடியவன். அப்ப அல்லாட்ட ஒப்படைச்சாங்க. அன்பானவர்களே, அப்ப எல்லாவற்றையும் அல்லாஹ்விடத்துல ஒப்படைச்சாங்க, அல்லாஹ்வை வணங்குனாங்க, அல்லாஹ்க்கு கட்டுப்பட்டாங்க, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை செய்தார்கள். அல்லாஹ் வெற்றிக்கு மேல வெற்றியை கொடுத்தான். இன்னைக்கு நமக்கு தோல்விக்கு மேல தோல்வி வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நம் சமூகம் எப்படி இருக்கிறது யோசித்து பாருங்கள். இன்றைய தினம் எல்லோருக்கும் தெரியும், கம்பீரமாக இருந்து கொண்டிருந்த பாபர் மஸ்ஜிதை தரமட்டமாக்கிய நாள். யோசித்து பாருங்கள். நம்மளாம் அப்படியே மறந்து வந்துட்டோம், அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, எல்லாம் மாறிடுச்சுன்னு சொல்லி. அன்பானவர்களே, இன்றைக்கு எவ்வளவு காலங்கள் மாறினாலும் எவ்வளவு காலங்கள் மாறினாலும் அந்த இடம், அந்த அடிச்சுவடுகள் மாறாது, வரலாறுகள் மாறாது, வரலாறுகளை மாற்ற முடியாது. ஆனால் இதற்கு நாம செய்ய வேண்டிய செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நாம பள்ளிவாசலை ஹயாத்தாக்கணும், பள்ளிவாசலை ஹயாத்தாக்கணும், பள்ளிவாசலை அலங்கரிக்கணும். எத்தனை பேர் பள்ளிவாசலை அலங்கரிக்கிறோம் யோசித்து பாருங்கள். இன்னைக்கு எல்லா பள்ளிகளையும் எத்தனை சப்பு வருது. இன்னைக்கு ஜும்மாவுல நிறைய பேர் வருகிறோம், ஜும்மா தொழுகிறோம். ஆனா பள்ளியை எத்தனை பேர் ஹயாத்தாக்குகிறோம்? லைட்டை போட்டு அப்புறம் ஜோடிச்சு வச்சோம்னா அது ஹயாத் அல்ல. பள்ளியை தொழுகையை கொண்டு ஹயாத்தாக்குவது. நாமெல்லாம் அப்படி ஒழுங்கா ஒண்ணு சேர்ந்து ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாரும் தொழுகக்கூடியவர்களாக, அல்லாஹ்விடத்துல கையேந்தக்கூடியவர்களாக, பிரச்சனை வருகிற பொழுது அல்லாஹ்விடத்திலே கையேந்தி அழுகிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் எப்படிங்க நம்மளை சும்மா விடுவான்? எத்தனை எத்தனை சாதனைகள் செய்திருக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வை வணங்கினாங்க, எல்லா கஷ்டமான காலத்திலும் அல்லாஹ்வை வணங்கினாங்க. ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றிக்கு மேல வெற்றியை கொடுத்தான், சோதிச்சான். சோதனையையும் அல்லாஹுக்காக பொருந்தி கொண்டார்கள். இன்னைக்கு நமக்கு பல சோதனை வருது, பல பிரச்சனை வருது. எத்தனை எத்தனை அடுத்தடுத்த மஸ்ஜிதுகள் இன்னைக்கு குறிவைக்கப்படுகிறது. அடுத்தடுத்த மஸ்ஜிதுகளுக்கு கீழே அறி ஆய்வு செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அரசியல் ஆட்சி அதிகாரம் நமக்கு நமக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, யோசித்து பாருங்கள். இன்னும் நாம அல்லாஹ்வை வணங்கல, இன்னும் நாம அல்லாட்ட நெருங்கலன்னு சொன்னா எல்லாம் நம் கைவிட்டு போய்கொண்டேதான் இருக்கும். இது யாராலும் தடுக்க முடியாது, யாராலும் தடுக்க முடியாது. யோசித்து பாருங்கள்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா வளங்களையும் நலங்களையும் இந்த சமூகத்திற்கு தந்திருக்கிறான். நம்மளை கண்ணியமா வாழ வச்சான், நமக்கு மகத்துவமான வாழ்க்கையை அல்லாஹ் தந்தான். இன்னைக்கு நாம அடிக்கடி சொல்லுவேன் ஜும்மாவுல நான் சொல்லக்கூடிய விஷயம், இந்த எந்த இந்தியாவுல இன்னைக்கு இந்த முஸ்லிம் சமூகம் இடஒதுக்கீடுக்காக கையேந்தி நிற்கிறதோ, போராட்டங்கள் செய்து கொண்டும் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கும் எதிரிகளை நாம் முறியடிப்பதற்கும் இன்னைக்கு இதே இந்த இந்திய மண்ணில எந்த முஸ்லிம் சமூகம் போராடி கொண்டிருக்கிறதோ, ஒரே ஒரு பள்ளிவாசலை மீட்பதற்கு எத்தனை போராட்டம் யோசித்து பாருங்கள் அன்பானவர்களே. ஆனால் இதே இந்த இந்திய மண்ணை எட்நூறு ஆண்டு காலம் இஸ்லாமியர்கள் ஆண்டார்கள். இந்த இந்திய மண்ணை இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவுடைய மேப் இல்ல, விசாலமான இந்தியா, பாகிஸ்தான் சேர்ந்த இந்தியா, முழு மிக பிரம்மாண்டமான இந்தியா. அந்த இந்தியாவை இஸ்லாமியர்கள் ஆண்டார்கள், இஸ்லாமியர்கள் ஆண்டார்கள். யோசித்து பாருங்கள், இஸ்லாமியர்கள் நினைத்திருந்தால் எதையும் செய்திருக்கலாம், என்ன வேண்டாலும் செஞ்சிருக்கலாம், எல்லாரையும் வலுக்கட்டாயமாக மதத்தை மாற்றியிருக்கலாம். ஆனா அவங்க அப்படி செய்யல, செய்யல, அப்படி செய்யல. யோசித்து பாருங்கள். ஆனால் இன்றைக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆட்சிக்குள்ள வந்துட்டு இன்றைக்கு இந்தியாவை வேற லெவல்ல மாத்திரலாம், முஸ்லிம்கள் இல்லாத நாடாக மாற்றி விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, நம்முடைய நிலைமை ஏன் இப்படி இருக்குன்னு சொல்றேன் கவனிங்க. நான் அப்படி எட்நூறு ஆண்டு காலம் இந்த இந்திய மண்ணை இஸ்லாமியர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். எப்ப அல்லாஹ் கையை விட்டு எடுத்தான்? எப்ப நாம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழவில்லையோ, எப்ப அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நம்ம நிறைவேற்றவில்லையோ, அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகள் அவன் கடமையாக்கின தொழுகையை நாம விட்டுட்டோம், இபாதத்துகளை விட்டுட்டோம், அல்லாஹ் நமக்கு எதையெல்லாம் செய்யுங்கள் என்று சொன்னானோ அதை நாம சரியா செய்யல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒமா கதருல்லாஹ ஹக்க கதரிஹி, அல்லாஹ் எப்படி கண்ணியப்படுத்த வேண்டுமோ அப்படி நீங்கள் கண்ணியப்படுத்தவில்லை. அப்படி நீங்க கண்ணியப்படுத்தி இருந்தா அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்தி இருப்பான். அல்லாஹ் அதையும் குர்ஆன்ல சொல்றான், அன்துமுல் ஆலௌன இன் குன்தும் முஃமினீன், நீ உண்மையான மூமினாக வாழ்ந்து காட்டு, உண்மையான மூமினாக நான் சொன்ன முஸ்லிமா அஞ்சு வேளை தொழுது அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நீ வாழ்ந்து காட்டு, உன்னை ராஜா ராஜர்களாக நான் வாழ வைக்கிறேன். எதிரிகள் எல்லாம் காலடியில் வந்து விழுகுவார்கள். எத்தனை எத்தனை பேர் வாழ் விழுந்தார்கள். எட்நூறு ஆண்டு காலம் பேரரசு இந்த இஸ்லாம் ஆண்டு கொண்டிருந்தது. இன்னைக்கு முஸ்லிம்கள் கையேந்தக்கூடிய நிலைமை என்று சொன்னால், இன்றைக்கு பட்டும் நாம திருந்தல, இன்னைக்கு பட்டும் நாம தொழுகையை தொழுகை ஆரம்பிக்கல. எத்தனை பிரச்சனைகள் கடந்து கொண்டிருக்கிறோம் யோசித்து பாருங்க அன்பானவர்களை. எத்தனை வெளி மாநிலங்கள் நம்ம தமிழகத்தில் அல்லாஹ் பாதுகாத்து வச்சிருக்கிறான். வெளி மாநிலங்களை போய் பாருங்க அன்பானவர்களே.
ஒரு சாதாரண ஒரு கறிக்கடை வச்சிருந்த பாய அவரை கறி கறி கறிக்கடை மாதிரி துண்டு துண்டா வெட்டி போட்டார்கள். எத்தனை வரலாறு, எத்தனை இஸ்லாமிய பெண்களுடைய கற்புகள் சூறையாடப்படுகிறது. யோசித்து பார்க்க வேண்டும் அன்பானவர்களே. இப்படியே நம்முடைய காலங்கள் கழிந்து கொண்டிருக்குமேயானால் இந்த நிலை நம் தமிழகத்திற்கும் வரும் என்று சொல்வதில் சந்தேகம் இல்லை அன்பானவர்களே. நாம என்ன செய்யணும்? படைத்த இறைவனிடத்தில் கையேந்த வேண்டும். நாம அவன்கிட்ட அழுது தொழுகக்கூடியவர்களாக, இபாதத் செய்யக்கூடியவர்களாக, நாம் எல்லாம் ஒன்னா ஒரே சப்புல இருந்து அல்லாஹ்வை அழுது கேட்டோம்னு சொன்னா அல்லாஹ் அந்த வெற்றியை திரும்பி தருவான். அந்த வெற்றியை நபி அவர்கள் அப்படித்தான் பெற்றுக் கொண்டார்கள். நாடு கடத்தப்பட்டார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யோசித்து பாருங்கள் அன்பானவர்களே, சிஏஏ எல்லாம் வந்துச்சு, நம்மள நாடு கடத்தல அல்லாஹ் பாதுகாத்து வச்சிருக்கிறான். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாடு கடத்தப்பட்டார்கள். தான் பிறந்த மண்ணில், தான் வாழ்ந்த மண்ணில் அந்த நாட்டை விட்டு விரட்டடிக்கு விரட்டடிக்கப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு போனாங்க. யோசித்து பாருங்கள். அப்ப அந்த மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்தார்கள். அல்லாஹ்வுக்கு அச்சப்படக்கூடியவர்களாக மாற்றினார்கள். அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக மாற்றினார்கள். எல்லா சோதனைகள் வருகிற பொழுதும் பொருந்திக் கொண்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திரும்பி வருகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில ஆண்டுகள் கடந்து போகிறது. அதற்கு பின்னால் வருகிற பொழுது அங்கு இருக்கக்கூடிய காபிர்கள் எல்லாம் மண்டியிட்டார்கள். காபாவுடைய சாவியை கொண்டு வந்து கையில கொடுத்தான். யோசிச்சு பாருங்க அன்பானவர்களே, இந்த மாற்றம் எப்பொழுது வந்தது? இந்த மாற்றம் எப்பொழுது மாறியது? அல்லாஹுக்கு கட்டுப்படுகிற பொழுது, அல்லாஹுக்கு கட்டுப்படுகிற பொழுது. அதனால் அன்பானவர்களே, நாம் வாழுகிற இந்த பூமியிலே, நாம் வாழுகிற இந்த மண்ணிலே முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு குறைந்து கொண்டே போகிறது. முஸ்லிம்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. முஸ்லிம்களுடைய வளர்ச்சி குறைந்து கொண்டு போகிறது. அன்பானவர்களே, நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், நமக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவனும் இல்லை. எத்தனை ஆட்சி அதிகாரங்கள் இருந்தாலும் அவன் பாதுகாப்பது போல வேறு யாராலும் பாதுகாக்க முடியாது. எனவே அவனை நாம் வணங்க வேண்டும், அவனை நாம் பிடிக்க வேண்டும், அவனிடத்தில் உதவி தேட வேண்டும், அல்லாஹ்வுக்கு நாம் சஜிதா செய்ய வேண்டும். அவனிடத்துல நம்ம வந்துட்டோம் சொன்னா, அவனை வணங்க ஆரம்பிச்சிட்டோம் சொன்னா, அவனுடைய வார்த்தைகளை மதிக்க ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால் நிச்சயம் நமக்கு வெற்றி இருக்கிறது. நிச்சயம் நம்முடைய வாழ்க்கை பாதுகாப்புக்குரிய வாழ்க்கையாக மாறும். ஒரே ஒரு ஹதீஸ், ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ் சொல்லப்படுகிறது, மன் சல்ல சுபுஹ ஃபஹுவ ஃபி திம்மத்தில்லா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ஃபஜ்ர் தொழுகை தொழுகிறாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புக்குள்ள வந்துட்டாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க இருக்கக்கூடிய நாம் எத்தனை பேர் ஃபஜ்ர் தொழுது இருக்கிறோம்? அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மூமின்களும் ஃபஜ்ர் தொழுதுட்டா அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு தானா வந்துரும்.
லுகர் தொழுதுட்டா அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு தானா வந்துடும். நாம அல்லாஹ்வை வணங்கல, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படல. அதனால இன்றைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பிறர் மக்களுக்கு மத்தியிலே கண்ணியத்தை குறைத்து விட்டான், நம்முடைய உயர்வை குறைத்து விட்டான். நாம அல்லாஹ்வை கண்ணியப்படுத்தணும்னு சொன்னா அல்லாஹ் நம்மளை கண்ணியப்படுத்துவான். அன்பானவர்களே, அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள். யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை தா. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை, நேர்மையை நிலைநாட்டக்கூடிய ஆட்சி அதிகாரிகளை இந்த உலகத்தில் நீ நிலை பெறச் செய்வாயாக. அநியாயம் செய்யக்கூடிய ஆட்சியாளர்களை விட்டு நீ பாதுகாப்பாயாக. அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள், அல்லாஹ்விடத்திலே அழுது கேளுங்கள். இது எங்கேயோ நடந்த பிரச்சனை, நமக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை நினைக்காதீங்க அன்பானவர்களே. நாளைக்கு நம்முடைய மஹல்லாவுக்கும் வரலாம், நாளைக்கு நமக்கும் அந்த பிரச்சனை வரலாம். காற்றுள்ள போது தூற்றிக் கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். நமக்கு பிரச்சனை வருவதற்கு முன்னால் அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள், அல்லாஹ்வுடைய தொழுகைக்கு வந்து விடுங்கள், அல்லாஹ் வணக்கத்தின் பக்கம் வந்து விடுங்கள், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மதிக்கக்கூடியவர்களாக மாறிவிடுங்கள். நிச்சயம் அல்லாஹ் நம்மளை கண்ணியப்படுத்தி காட்டுவான், நம்மளை உயர்வாக ஆக்கி காட்டுவான், நம்மளை உன்னதமானவர்களாக ஆக்கி காட்டுவான். நம்மளை யாரு இந்த மார்க்கம் என்ன சொல்லுகிறது யோசித்து பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கற்றுக் கொடுத்தாங்க, குர்ஆன் என்ன சொல்லுகிறது? இந்த உலகத்துல வன்முறையை தேடி நீ சொல்ல வேண்டாம், வன்முறையை கையில் எடுக்க வேண்டாம், அமைதியோ நீ அமைதியோடு நீ வாழு. அல்லாஹ் ரசூல் சொன்ன விஷயம் அதுதான். குர்ஆனே சொல்லுகிறது, மன் கத்தல நப்சன் மன் கத்தல நப்சன், குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், எவன் ஒருவர் ஒரு அவன் உயிரை அநியாயமாக கொள்கிறானோ, மன் கத்தல நப்சன் பிகைரி நப்சின் அவ் ஃபசாதின், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், எவன் ஒரு உயிரை அநியாயமாக கொலை செய்கிறானோ அவன் ஒட்டுமொத்த சமூகத்தையும் கொலை செய்தவன். இஸ்லாம் கொலை செய்ய கற்றுக் கொடுக்கல, இஸ்லாம் அமைதியை கற்றுத் தருகிறது. ஆனால் இன்றைக்கு பிற மக்களுக்கு பிற மக்கள் பிற சில அயோக்கியர்கள் இந்த இஸ்லாத்தை வன்ம வன்முறையாக காட்டுகிறார்கள். இன்னைக்கு சில இன்னைக்கு மீடியாவில் பரவி கொண்டிருக்கிறது, ஹலால்னா என்ன அப்படின்னு ஒரு பொம்பளை விளக்கம் சொல்லுது. ஹலால்னா எச்சு துப்பி கொடுப்பாங்களாம், ஏதோ சொல்லிட்டு எச்சு துப்பி கொடுப்பாங்க, அது ஹலால் என்று தவறுதலாக பரப்பி கொண்டிருக்கிறது மீடியாக்களிலே. அன்பானவர்களே, இது போன்ற எத்தனையோ நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. நாம உண்மையான முஸ்லீமா வாழ்ந்துட்டோம் சொன்னா இது எவனாலும் தடுக்க முடியாது. நாம உண்மையான முஸ்லீமாக வாழ்ந்து விட்டோம் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்ற முஸ்லீமாக, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய முஸ்லீமாக நாம் வாழ்ந்து விட்டோம் என்று சொன்னால் இந்த இந்தியா உலகம் அமைதி பூங்காவாக மாறிவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே சீர்திருத்தங்களை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. நம்முடைய வாழ்க்கையை உண்மையான மூமின்களுடைய வாழ்க்கையாக ஆக்கி தருவானாக. அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மதிக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி தருவானாக. மேலும் இந்த இந்திய பூமியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வேற்றுமையில் ஒற்றுமையுள்ள நாடாக, அன்பு பிற மத மத சகோதரர்களுக்கு மத்தியிலே அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் ஒற்றுமையோடும் வாழுகிற வாய்ப்பை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வெறுப்புணர்வை விட்டும் பாதுகாப்பானாக. பிற மதர் அவர்கள் பிற மதத்தவர்கள் என்ற வெறுப்பை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து ஒருவருக்கொருவர் அன்போடும் பண்போடும் அவரவர் மதத்தை மதித்து பின்பற்றி வாழுகிற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.